திருக்குறள் குடுதழி கோலோச்சு மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு என்கின்ற வள்ளுவனுடைய குறளுக்கு நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் kalaignar அவர்களுடைய விளக்க உரை என்பது குடிமக்களை அரவணைத்து ஆட்சி நடத்தும் நல்லரசின் அடிச்சுவட்டை நானிலமே போற்றி நிற்கும் என்கின்ற அந்த விளக்க உரைக்கு the explanation for this couplet: the world will constantly embrace the feet of the great king who rules over his subjects with love. பொன் விழாவை முத்தமிழறிஞர் kalaignar அவர்கள் நடத்தி காட்டினார். இன்றைக்கு வைர விழாவை நீங்கள் நடத்தி காட்டுகிறீர்கள். இது நூற்றாண்டை கடந்து செல்லும் பொழுதும் திராவிட மாடல் ஆட்சிதான் இதை ஏற்று நடத்தும் என்கின்ற அந்த நம்பிக்கை எங்களுக்கெல்லாம் உண்டு.
Sir, this Jamboree is dedicated to a veteran leader from Tamil Nadu, Muthuvel Karunanidhi ji. Mudiyuma Nammal Envadu Tolvikko Munpu Varum Dayakam Muruthe Theruvom Envadu Vetrikan Todakam.
தம்பி மகேஷ சின்ன வயசுல இருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். மன்னிக்கணும், குழந்தை வயசுல இருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ பல்வி கல்வித்துறை அமைச்சரா லட்சக்கணக்கான மாணவர்களை, இளைஞர்களை கல்வியாலையும் அறிவாற்றலாலையும் முன்னேற வச்சு அவங்க வளர்றதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார். இந்தியா முழுக்க எண்பது லட்சம் மாணவர்கள் இந்த இயக்கத்துல இருக்காங்க. இதுல தமிழ்நாட்டை சார்ந்தவங்களுடைய எண்ணிக்கை மட்டும் பன்னிரண்டு லட்சம் மாணவர்கள். எட்டுல ஒரு பங்கு நாம இருக்கோம். எதுவா இருந்தாலும் தமிழ்நாட்டோட பங்கு என்பது எப்பவும் அதிகமாகத்தான் இருக்கு என்பதை சாரண இயக்கத்திலையும் உண்மையாக ஆக்கியிருக்கிறோம்.
Jamboree has set, sir, seven world records. It is for the first time seven world records have been set by any Jamboree. It is a historical milestone in the scouting history. I am honored to announce the conferral of prestigious Silver Elephant Award, the highest national accolade of the Bharat Scout and Guide, to Thiru Anbil Mahesh, Honorable Minister of School Education.
இப்படி தம்பி anbil மகேஷோட வளர்ச்சியை பார்க்க அவருடைய அப்பா என்னுடைய ஆருயிர் நண்பன் anbil poyyamozhi இல்லையே என்ற வருத்தம் எனக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் பொய்யாமொழி இடத்திலிருந்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். எந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டாலும் அங்க உள்ளவங்க எதிர்பார்ப்பை நிறைவேற்றுற மாதிரி அறிவிப்பை நான் வெளியிடுறது வழக்கம். அந்த வகையில இந்தியா மற்றும் பல்வேறு நாடுகளில் இருந்து பல்லாயிரம் மாணவர்கள் கூடியிருக்கக்கூடிய இடத்துல ஒரு அறிவிப்பை வெளியிட விரும்புகிறேன். தமிழ்நாடு சாரண இயக்கத்துக்கான புதிய தலைமை அலுவலகம் நவீன பயிற்சி வசதியோடு பத்து கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும்.
கூடாரங்கள் தனித்தனியாக இருக்கட்டும், ஆனால் உள்ளம் ஒன்றாக இருக்கட்டும்னு சொல்லுவாங்க. அப்படி எங்கிருந்தோ இங்க வந்து ஒன்னா தங்கன நீங்க எல்லாரும் இங்கிருந்து பிரிந்து சென்றாலும் உள்ளத்தால் ஒருவர் என்ற உணர்வோடு செல்லணும்னு கேட்டுக்கிறேன். இந்த பிரம்மாண்டமான சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சு பொறுப்பா அக்கறையா நடத்தி காட்டின அமைச்சர் anbil mahesh poyyamozhi அவர்களுக்கும் அவருக்கு துணையா இருந்த அதிகாரிகள் எல்லோருக்கும் மீண்டும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.